வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டான நல்லா வெயிட்டும் போடக்கூடிய ஃபிங்கர் ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஃபிங்கர் ஃபுட்டாக கொடுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து அழகாக வச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக ஒரு குயிக்காக 5 மினிட்ஸில் செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு ஒரு 8 months 9 months ஆயிடுச்சு அப்படின்னாவே நம்ம இந்த மாதிரி ஃபிங்கர் ஃபுட்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாதான் குழந்தைங்களும் வந்து ஃபுட்டை கையில் எடுத்து மென்று சாப்பிட பழகுவாங்க. ஸோ ஒரே மாவில் தான் நம்ம இந்த மாதிரி விதவிதமாக எப்படி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டீங்க இந்த வீடியோக்கு அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த weight gaining evening snacks recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். அது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு கேரட் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துட்டு நான் நாட்டு சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்வீட்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணியும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன் இந்த மாவை. நீங்கள் வந்து பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் கூட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இதை நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு பேன் சூடு பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு இந்த பேன் வந்து நல்லா சூடான உடனே நம்ம வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக வந்து நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் இதை வந்து குட்டி குட்டி பேன் கேக்ஸாக வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து தோசை மாதிரியெல்லாம் ஊற்ற வேண்டாம். ரொம்ப குட்டி குட்டி பேன் கேக்காக ஊற்றுனீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் வரும். குழந்தைங்க கையில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து முட்டை சேர்த்துருக்கோம், கோதுமை மாவு, அதுக்கப்புறம் கேரட்டு, ஸோ எல்லாமே வந்து குழந்தைக்கு நல்லா வெயிட்டும் போடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இது வந்து குக்காக ரொம்ப டைமும் ஆகாது. இப்போது இந்த பேன் கேக் வந்து ஒரு சைடு நல்லா வெந்த உடனே நம்ம வந்து எல்லாத்தையும் திருப்பி போட்டு ஸ்டவ்வை வந்து எப்போவுமே சிம்மில் வச்சுட்டு இதை வேக வச்சிங்க அப்படின்னா இது வந்து நல்லா வந்து குக் ஆயிரும். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்மளுடைய பேன் கேக் எல்லாமே ரெடி. எல்லா பேன் கேக்கையும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்ப போகிறீங்க, ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு அனுப்ப போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு பேன் கேக் 1 or 2 அப்படியே வந்து நம்ம வச்சு அனுப்பலாம். குழந்தைங்க வந்து அழகாக சாப்பிடுவாங்க. இப்போ இதுவே வந்து 8 months 9 monthsல இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃபிங்கர் ஃபுட்ஸாக எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பேன் கேக்கை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஃபிங்கர் ஃபுட்டாக கொடுக்க போகிறோம். 8 months 9 months 10 months அந்த மாதிரி பேபிஸ்க்கு வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம நல்லா ஃபிங்கர் ஷேப்பில் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க கையில் ஹோல்ட் பண்ணி பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து கொஞ்சம் வாயில் வச்சு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபிங்கர் ஷேப்பில் நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து பல்லே இல்லைனா கூட அந்த கம்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி ஃபிங்கர் ஃபுட்டெல்லாம் அழகாக சூ பண்ணி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ஸோ நம்ம வந்து ஃபிங்கர் ஃபுட் கொடுக்காமையே விட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஃபுட் எடுத்து சாப்பிடவும் தெரியாது, அவங்க வந்து மென்று சாப்பிட்டும் பழக மாட்டாங்க. ஸோ ஃபிங்கர் ஃபுட்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பேன் கேக் வந்து 1 இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட் டின்னர் டைம்லையோ ஸ்நாக்ஸ் டைம்லையோ இந்த மாதிரி அழகாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு சில குழந்தைங்க வந்து அந்த ஒரு நல்லா ஷேப்ஸாக வந்து ஹார்ட் ஷேப்பாவோ இல்லை வந்து ஸ்டார் ஷேப்லேயோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அழகாக எடுத்து சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து நிறைய ஷேப்ஸ் உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிங்கனாலும் அழகாக சாப்பிடுவாங்க. இப்போது இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாவு யூஸ் பண்ணி நான் வந்து பணியாரக்கல்லில் பணியாரம் மாதிரி ஊற்றி எடுத்திருக்கேன். முட்டையும் யூஸ் பண்ணியிருக்கிறதால இது நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டு பணியாரமாக வந்தது. இதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்நாக்ஸ் பாக்ஸாவோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.